வணக்கம் நண்பர்களே, kalanjiyam app, களஞ்சியம் செயலியை பற்றிய சில தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். ஆல்ரெடி நீங்கள் லாகின் பண்ணியிருப்பீங்க. KALANJIYAM களஞ்சியம் இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டும் லாகின் பண்ணலாம். அல்லது 4 டிஜிட் பின் நம்பர் க்ரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பின் நம்பர் போட்டு யூஸ்வலாக நம்ம வந்து லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணினதும் அதில் இருக்கிற ஃபியூச்சர்ஸ் என்னென்ன, எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். மெயின் பேஜில் இந்த மாதிரியான ஐக்கான்ஸ்லாம் இருக்குது. அதில் ஃபஸ்ட் ஐக்கானாக ப்ரொஃபைல் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ப்ரொஃபைலுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் இப்போதைக்கு employee phone and address, my apps. ஒவ்வொரு முறையும் மை ஆப்ஸுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா மெயின் பேஜ் கிடைக்கும். அடுத்ததாக முக்கியமாக பே ஸ்லிப்புங்கிற ஆப்ஷனை பார்ப்போம். பே ஸ்லிப்புங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது எந்த வருஷத்துக்கு எந்த மந்த்துக்கான பே ஸ்லிப் நமக்கு வேணுமோ அந்த வருஷத்தையும் மந்த்தையும் சூஸ் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஜிப் ஃபைலாக உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். ஜிப் ஃபைலாக பே ஸ்லிப் டவுன்லோட் ஆகிடும். அதை நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கணும். உதாரணத்துக்கு டவுன்லோடில் ஜிப்புங்கிற ஃபைலில் எக்ஸ்ட்ராக்ட்டுங்கிற ஆப்ஷன் கீழே இருக்குது பாருங்கள். அந்த எக்ஸ்ட்ராக்ட்டை கொடுத்தீங்கன்னா பிடிஎஃப்ங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பே ஸ்லிப் வந்து ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆகிற பே ஸ்லிப் பாஸ்வேர்டு கேட்கும். உங்களுடைய டேட்டா பொறுத்து தான் பாஸ்வேர்டு. எந்த ஐஃபோனோ ஸ்லாஷோ இல்லாமல் டேட்டு, மந்த்து, இயர் ஃபார்மெட்டில் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். ஸோ ரொம்ப எளிமையாக நம்மளுடைய பே ஸ்லிப்பை இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்ததாக அட்வான்ஸுங்கிற ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது festival advance, short term advance, pay அட்வான்ஸ்னு 3 option இருக்குது. அதில் நம்ம வந்து ஃபெஸ்டிவல் அட்வான்ஸு ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். பேக் வரும்பொழுது எக்ஸிட் கேட்கும். எக்ஸிட் கொடுத்துட்டிங்க அப்படின்னா லாக் அவுட் ஆகாமலே எக்ஸிட் ஆகிக்கலாம். அடுத்து ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ரிப்போர்ட்ஸுங்கிறத கிளிக் பண்ணால் உள்ள இப்போதைக்கு இஎஸ்ஆர் பேட்ரான் ஆப்ஷன் இருக்குது. அந்த பேட்ரானுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு எந்த வருஷத்துக்குரிய பேட்ரான் வேணுமோ சப்மிட் கொடுங்க. உங்களுக்கு பேட்ரான் டவுன்லோட் ஆகிடும். இப்போதைக்கு வந்து இன்னும் கம்ப்ளீட் ஃபார்மெட்டில் இல்லை. அடுத்து இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அந்த இன்கம் டேக்ஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் நியூ ரெஜிமா ஓல்டு ரெஜிமா இது ஆல்ரெடி நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துருப்பீங்க. அவங்கவுங்களுக்கு எது ஃபேவரபுளாக இருக்கோ, எந்த ரெஜிமில் ஃபைல் பண்ணுறது ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதை நீங்கள் கொடுத்துருப்பீங்க. கான்டாக்ட் அஸ் அப்படிங்கிற இடத்துல நம்ம கிளிக் பண்ணி பார்க்கும்பொழுது மெயில் ஐடி, அடுத்து ஹெல்ப் டெஸ்க்கு ஃபோன் நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடி என்ன கொடுத்துருக்காங்க, helpdesk@karuvoolam.tn.gov.in. அதுக்கு அனுப்புகிற மெயிலில் இருக்கிற அட்டாச்மெண்ட் அதிகபட்சம் 3 MBக்குள்ளே இருக்கணும். எதுவும் நம்ம வந்து நம்மளுடைய கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மெயில் ஐடிக்கு கொடுத்துக்கலாம். அடுத்து ஃபீட்பேக் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஃபீட்பேக்குங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எத்தனை ஸ்டார் இந்த ஆப்புக்கு வந்து நீங்கள் இப்போதைக்கு கொடுக்க விரும்புகிறீங்களோ அந்த ஆப்பை கொடுத்து சப்மிட் கொடுத்துடலாம். அடுத்து ரைட் பாட்டமில் பாருங்கள், செட்டிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா டிஃபால்ட்டாக லாங்குவேஜ் இங்கிலீஷ்னு இருக்கும். டார்க் மோடு வேணும்னா டார்க் மோடு செட் பண்ணிக்கலாம். அடுத்து பயோமெட்ரிக் ஆப்ஷனை ஆன் பண்ணி பயோமெட்ரிக் ப்ரொடெக்ஷன் எனேபிள் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ரைவசி பாலிசின்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பின் சேஞ்ச், ஒருவேளை நீங்கள் வந்து ஆல்ரெடி செட் பண்ணியிருக்கிற 4 டிஜிட் பின்னை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புனீங்கன்னா அதில் ஓல்டு பின் என்னவோ இப்போதைக்கு கரண்ட் பின்னை போட்டுட்டு என்ன நியூ பின் ஜென்ரேட் பண்ணணும்னு விரும்புகிறீங்களோ அதை ஒரு முறை டைப் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பின்னுங்கிற இடத்துல 1 செகண்ட் மறுபடியும் அந்த பின்னுக்கு கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நியூ பின் வந்து ஜென்ரேட் ஆகிடும். அடுத்து வேறு என்ன ஆப்ஷன் அதில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது லாக் அவுட் ஆப்ஷன், முக்கியமாக லாக் அவுட் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த ஆப்பை வந்து லாக் அவுட் பண்ண விரும்புகிறீங்கன்னா அந்த லாக் அவுட்டுங்கிறத கிளிக் பண்ணி எஸ் கொடுத்துட்டிங்கன்னா லாக் அவுட் ஆகிடும். மறுபடியும் நீங்கள் வந்து உங்களோட IFHRMS staff ID கொடுத்து யூசர் நேம்ங்கிற இடத்துல IFHRMS staff ID கொடுத்து மொபைல் நம்பர் டிஃபால்ட்டாக நீங்கள் ஐடி கொடுத்த உடனே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட அட்டாச் ஆகிருக்கிற மொபைல் நம்பர் வந்து வந்துடும். அதுக்கு ஓடிபி வரும். ஓடிபியை நீங்கள் வந்து போட்டு என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். யூசர் நம்பருங்கிற இடத்துல IFHRMSோட ஐடி நம்பர் நம்ம என்ட்ரி பண்ணதும் மொபைல் நம்பர் டிஃபால்ட்டாக செட் ஆகிடும். அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி 4 டிஜிட் ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணதும் நீங்கள் நியூ பின் ஒன்ஸ் அகைன் ஒரு நியூ 4 டிஜிட் பின் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். எந்த பின் வேணுமோ அந்த 4 டிஜிட் பின்னை நியூ பின்னுங்கிற இடத்துல கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பின்னுங்கிற இடத்துல ஒன் செகண்ட் மறுபடியும் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பின் ஜென்ரேட் ஆகிடும். அடுத்து லாகின் பண்ணினதும் இந்த மாதிரி பேஜஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா டிஸ்பிளே ஆகும். இது எதை பற்றினா இந்த kalanjiyam app பற்றின தகவல்கள். உதாரணத்துக்கு Kalanjiyam, welcome to Kalanjiyam, a mobile application development initiative by the government of Tamil Nadu through the Treasuries and Accounts Department. கருவூலத்துறை சார்பாக இந்த செயலியானது தமிழ்நாடு அரசால் வடிவமைக்கப்பட்டு ஊழியர்களுக்கு பல்வேறு சேவைகள் செய்யும் பொருட்டு நிறுவப்பட்டுள்ளதாக அதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். அடுத்து ஒவ்வொரு முறையும் கீழே நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததும் அடுத்த பேஜ் டிஸ்பிளே ஆகும். அதில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு access a range of service through Kalanjiyam mobile app including downloading pay slips, pay drawn particulars, checking personal service information such as ESR. Additionally, users can apply for leave, loans and advances as well as pension proposals. The remittance into government through e-challan can also be done. அடுத்து பென்ஷனருக்கு என்னென்ன சேவைகளை இந்த ஆப் வழங்க இருக்குது, வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. The Kalanjiyam mobile app facilitates various service of pensioners including digital mustering, nominee updations, festival advance requests, transfer request and அப்படின்னு சொல்லிட்டு பல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்து பெனிஃபிட்ஸ், என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இந்த களஞ்சியம் மொபைல் ஆப்பில் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க.
ஸோ இதை நம்ம வந்து படித்து பார்த்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் கடைசியாக டன் அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மெயின் பேஜ் டிஸ்பிளே ஆகும். களஞ்சியம் ஆப்போட பல்வேறு ஐக்கான்ஸ் இடம்பெற்ற மெயின் பேஜ் இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இதில் நம்ம ஏற்கனவே பார்த்ததை இல்லாமல் அதர்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்க்கும்போது என்னென்ன இருக்குது, அடிஷ்னல் சார்ஜ், GIS AIS updation போன்ற ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஒன் செகண்ட் நீங்கள் மறுபடியும் மெயின் பேஜ் போகணுன்னா மை ஆப்ஸுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மெயின் பேஜ் போயிடலாம். மெயின் பேஜ் போனதுக்கப்புறம் இதில் வேறு என்ன இருக்குது, எக்ஸ்டர்னல் ஆப்ஸுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் ரெண்டு அப்ளிகேஷன் பற்றி கொடுத்துருக்குறாங்க. NHIS app, Tamil Nadu NHIS app, இதுவும் ப்ளே ஸ்டோரில் இருக்குது, அதுக்கான லிங்க்கும். அடுத்து AIS for tax payers அப்படிங்கிற அப்ளிகேஷனும், ரெண்டு அப்ளிகேஷனுக்கான லிங்க் வந்து இந்த ஆப்லேயே கொடுத்துருக்காங்க. வேணும்னா அவங்க வந்து ப்ளே ஸ்டோர் மூலமாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அடுத்து ஆதார் வேலிடேஷன் ஒரு ஐக்கான் இருக்குது. இது எதுக்காகனா பென்ஷனர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த ஃபேஸ் ஆப் மூலமாக பென்ஷனர் மஸ்டரிங் ஃபேஸ் ஆப் மூலமாக ஆதார் வேலிடேஷன் பண்ணுறதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நமக்கெல்லாம் ஆல்ரெடி வந்து ஆதார் வேலிடேட் ஆகி தான் இருக்கும் யூஸ்வலாக இருக்கிற கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு. ஸோ இந்த ஃபியூச்சர்ஸ்லாம் இந்த அப்ளிகேஷனில் இருக்குது. அடுத்து முக்கியமாக லெஃப்ட் டாப் கார்னர் மேலே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் டாப் கார்னரில் ஒரு ஹியூமன் சிம்பிள் மாதிரின்னு ஒரு ஐக்கான் இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணால் உங்களுடைய பர்சனல் டேட்டா ஃபுல்லாக இருக்கும். Phone number, mail ID, date of birth, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் டேட்டு, ஜாயினிங் டேட்டு, அடுத்து உங்களுடைய PAN card details, everything, CPS number எல்லாமே இருக்கும். கரெக்டான ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பென்சில் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ வச்சுக்கலாம். இந்த களஞ்சியம் ஆப்புக்கு உங்களுடைய ஃபோட்டோ வந்து செட் பண்ணிக்கலாம். நீங்கள் செட் பண்ணிவிட்டு வேறு என்ன இதில் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஹோம் சிம்பிள் ஒன்று இருக்கும். அது இல்லாமல் ஃபேவரட் அப்படிங்கிற ஒரு ஐக்கான் இருக்குது. இந்த அப்ளிகேஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை நீங்கள் ஃபேவரட்டாக கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா அது இங்கே டிஸ்பிளே ஆகும். எடுத்தோடனே அந்த இதுக்கு டேரெக்டாக போய்க்கலாம். அடுத்து நோட்டிஃபிகேஷன் எதுவும் சம் நோட்டிஃபிகேஷன் வந்தால் நமக்கு டிஸ்பிளே ஆகும். அடுத்து அபவுட்டஸில் இந்த ஆப் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இவ்வளோ தான். பேக் வரும்பொழுது எக்ஸிட் கேட்கும், எஸ் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுத்துட்டிங்கன்னா ஆப்பை விட்டு நீங்கள் வெளில வந்துடலாம். எக்ஸிட் ஆப்ஷனை பயன்படுத்தி ஆப்லேருந்து வெளியேறது தான் நல்லது. நீங்கள் செட்டிங்ஸ் போய் லாக் அவுட் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். Okay, thank you.